بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கூட்டு துவா இருக்கின்றதா என்பதாக ஒரு சகோதரர் கேட்டிருக்கின்றார். கூட்டு துவா என்பது எப்போது? தொழுகைக்கு பின்னாலா அல்லது ஒட்டுமொத்தமாகவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே துவா ஓதி இருக்கின்றார்கள். அத்தனை பேரும் ஆமீன் சொல்லி இருக்கின்றார்கள். மழைக்காக வேண்டி துவா ஓதி இருக்கின்றார்கள். அத்தனை பேரும் ஆமீன் சொல்லி இருக்கின்றார்கள். இதற்கு முன்னால் உள்ள காலகட்டத்திலும் அவ்வாறு ஒருவர் துவா ஓத மற்றவர்கள் ஆமீன் சொன்னதாக ஹதீசுகளிலே நமக்கு காண கிடைக்கின்றது. உதாரணத்திற்கு மூன்று நபர்கள் ஒரு குகையிலே அகப்பட்டுக் கொள்வார்கள். குகையினுடைய வாசலை ஒரு பெரும் பாறாங்கல் வந்து மூடிவிடும். அப்போது மூவரும் தங்களுக்கு மத்தியிலே முடிவெடுத்துக் கொள்வார்கள். தாங்கள் இந்த உலகில் வாழும் பொழுது எந்த அமலை அல்லாஹ்விற்காக வேண்டி செய்தோமோ அதை வைத்து நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம், அல்லாஹ் இந்த கல்லை அகற்றுவான் என்பதாக ஒவ்வொருவரும் துவா செய்ய மற்றவர் பின்னால் இருந்து ஆமீன் கூற வேண்டும். இப்படி அவர்களுக்குள் முறை வைத்து துவா செய்தார்கள், அந்த கல் அகற்றப்பட்டது என்பதாக ஹதீசுகளிலே, சஹீஹான ஹதீசுகளிலே காண கிடைக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக கூட்டு துவா என்பதை நிராகரிக்க முடியாது, இருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நடைமுறையில் இருக்கின்ற இந்த துவா, சப்தமிட்டு ஓதக்கூடிய துவா, இது ஹதீசுகளிலே நமக்கு காண கிடைக்கவில்லை. இதற்கான எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. வழமையில் இருக்கின்றது, அவ்வளவுதானே தவிர இது ஹதீசுகளில் மிகச் சரியான ஆதாரத்தோடு நம்மால் பார்க்க இயலவில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.